Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எண்ணெயில் மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் நல்லா மொறு மொறுன்னு ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் எந்த வகையான மீன் வாங்கினாலும் இந்த மெத்தடில் ஃபிஷ் ஃப்ரை செய்யும் பொழுது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃபிஷ் ஃப்ரை செய்ய நான் 1 கிலோ அளவுடைய மீன் எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் மீனாக இருக்கிறதுனால நான் இதை அப்படியே வச்சுக்கிட்டேன். சப்போஸ் பெரிய சைஸ் மீனாக இருந்ததுன்னா நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பிளேட்டில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். Half teaspoon pepper powder, 2 teaspoon cornflour, 2 teaspoon அரிசி மாவு. இது கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த மசாலாவுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஃபிஷ் ஃப்ரை மசாலாவில் இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து செய்யும் பொழுது மசாலா மீனில் நல்லா கோட் ஆகும். எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு உப்பு காரம் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். இதே அளவு சேர்க்கணுங்கிறது இல்லை. இந்த மாதிரி கலந்து விடும் பொழுதே நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு காரம் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மசாலா இந்த பதத்துக்கு பிசைஞ்சால் சரியாக இருக்கும். அடுத்து மீனில் மசாலாவுக்கு தடவிக்கலாம். மீனில் பாருங்கள், நான் இந்த மாதிரி சின்ன சின்ன கோடாக போட்டிருக்கேன். அப்போ தான் மசாலா மீனில் நல்லா இறங்கி வரும். இந்த மாதிரி கோடு கிட்ட கிட்ட போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மசாலா மீனில் நல்லா உள்ளே இறங்குற மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க.
பாருங்கள், நல்லா மசாலா தடவிட்டோம். இதே போல் மீதம் இருக்க எல்லா மீனுக்கும் நம்ம மசாலா தடவி எடுத்துக்கலாம். இந்த மசாலா தடவின மீனை 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லா மீனுக்கும் நான் இந்த மாதிரி மசாலா தடவி எடுத்துக்கிட்டேன். இது 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஒரு கடாயில் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணால் பிடிக்குமோ நீங்கள் அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனேயும் நம்ம மசாலா தடவி வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் குறைவாக தான் சேர்த்துருக்கேன். டீப் ஃப்ரை பண்ணணுன்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கலாம். மீனை எண்ணெயில் சேர்த்த உடனே திருப்பி விடக்கூடாது. ஒரு சைடு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். அப்போ தான் மசாலா உதிராமல் மீனில் நல்லா ஒட்டி வரும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா செவந்துருச்சு. நான் இப்போ இதை திருப்பி விட்டுக்கிறேன். மசாலா எண்ணெயில் ஒரு துளி கூட கரையில் பாருங்கள், நல்லா மீனில் ஒட்டி வந்திருக்கு. இதே போல் ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகி வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ ரெண்டு சைடும் ஃப்ரை ஆகிடுச்சு. நான் இதை எடுக்க போகிறேன். இந்த சமயத்தில் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நான் ஒரு இனுக்கு கருவேப்பிலையை மட்டும் எண்ணெயில் பொரிச்சுக்கிறேன். இந்த கருவேப்பிலை சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா நல்ல எண்ணெய் தெறிக்க ஆரம்பிக்கும். இப்போ ஃபிஷ்ஷை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆகி வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது.
இதே போல் மீதம் இருக்க மீனையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ண எண்ணெய் அதிகம் தேவைப்படாது. பாருங்கள், ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. ஈஸியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது கூட லெமன் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.